ஃபீஹி ஆயாத்தும் பையினாத்தும் மகாமு இப்ராஹிம். ஃபீஹி ஆயாத்தும் பையினாத், அதிலே தெளிவான அத்தாட்சிகள் இருக்கின்றன. அந்த மக்காவுடைய அந்த ஹரத்தினுடைய பகுதிகளிலே தெளிவான அத்தாட்சிகள் இருக்கின்றன என்பதை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அதிலே ஒன்றுதான், அந்த அத்தாட்சிகளிலே ஒன்றுதான் மகாமு இப்ராஹிம். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய கால் பாதம் மகாம். அவர்கள் காபாவை கட்டக்கூடிய நேரத்திலே எந்த அடிப்படையிலே அவர்கள் இருந்து அந்த காபாவுக்கு கட்டுவதற்காக காபா மேலே கெட்டிக்கொண்டு அந்த கட்டிடம் மேலே செல்ல செல்ல அவர்களுக்கு அந்த உறுதி, அது உதவியாக இருந்தது அந்த கல். அதிலே தான் நின்று அவர்கள் அந்த காபாவை கட்டினார்கள். அதற்குத்தான் நாம் மகாமு இப்ராஹிம் என்று சொல்லுவோம். மகாமு இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய கால் பாதம், அவர்கள் நின்று கட்டிய அந்த கல் தற்போதும் அது காபாவுக்கு பக்கத்திலே இருக்கின்றது. மகாமு இப்ராஹிம், அதற்குத்தான் மகாமு இப்ராஹிம் என்று சொல்லுவோம். அதுவும் அல்லாஹு தஆலாவுடைய ஒரு அத்தாட்சி. ஃபீஹி ஆயாத்தும் பையினாத்தும் மகாமு இப்ராஹிம். எங்களுக்கு தெரியும், ஒருவர் உம்ராவோ அல்லது hajj செய்வதற்காக அங்கு சென்றால் அந்த தவாஃபை அவர்கள் முடித்துவிட்டு, காபாவை அவர்கள் தவாஃப் செய்வார்கள். தவாஃபை முடித்துவிட்டு அந்த மகாமு இப்ராஹிமுக்கு பின்னால் இரண்டு ரக்காத் தொழுது கொள்வது சுன்னத்தாக ஆக்கப்பட்டிருக்கின்றது. இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய மகன் இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹுடைய கட்டளை வருகின்றது, நீங்கள் காபாவை புனர் நிர்மாணம் செய்ய வேண்டும் என்பதாக. அவர்கள் புனர் நிர்மாணம் செய்கின்றார்கள். செய்யக்கூடிய நேரத்திலே தான் அவர்களுக்கு உதவியாக இருந்தது அந்த கல் மகாம் இப்ராஹிம் என்று இன்று நாம் பெயர் சொல்லுவோம். இது கண்ணியப்படுத்தப்பட வேண்டிய ஒன்று, அது கண்ணியப்படுத்தப்பட வேண்டிய ஒன்று. அதற்கு எந்த தீங்கும் நாங்கள் செய்யக்கூடாது. அதற்கு எந்த விதமான, அதாவது அந்த கல்லையோ கல்லை சூழ இருக்கக்கூடிய விடயங்களோ அல்லது அந்த கால் பாதமோ, இதற்காக நாங்கள் அதனை கௌரவப்படுத்தப்பட வேண்டும், அது கௌரவப்படுத்த வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும். அந்த அல் Quran உடைய வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கின்றான், ஒமன் தஹலஹு கான ஆமினா. ஒமன் தஹலஹு, யார் இங்கு நுழைகின்றார்களோ, இந்த Masjid க்கு யார் நுழைகின்றார்களோ, கான ஆமினா, அவர்கள் அச்சம் தீர்ந்தவர்களாக ஆகிவிட்டார்கள். அங்கு யாருக்கும் எந்த அநியாயமும் செய்ய முடியாது. அந்த ஹரத்தினுடைய பகுதிக்குள்ளே, எல்லைக்குள்ளே யாருக்கும் என்ன செய்ய முடியாது, அநியாயம் செய்ய முடியாது. ஒரு குற்றம் இழைத்திருக்கின்றார், ஒருவர் குற்றம் இழைத்திருக்கின்றார் என்றால் அந்த குற்றத்துக்கான தண்டனையையும் அதற்குள்ளே நிறைவேற்றுவதற்கு அனுமதி கிடையாது. அதற்குள்ளே நிறைவேற்றுவதற்கு அனுமதி கிடையாது. ஒருவருக்கு நாவால் கூட ஏசுவதற்கோ ஏசி பேசுவதற்கோ மார்க்கம் என்ன செய்யவில்லை, அந்த பகுதிக்குள்ளே அனுமதிக்கவில்லை. அடிப்பதற்கோ அல்லது அநியாயம் செய்வதற்கோ நாவால் கூட துன்புறுத்துவதற்கும் மார்க்கம் அனுமதிக்கவில்லை. வமன் தஹலஹு கான ஆமினா. எங்களுக்கு தெரியும், hajj உடைய உம்ராவுடைய அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நாம் அங்கு செல்லக்கூடிய நேரத்தில் கூட, நாங்கள் சஃப்புகளை நின்று தொழக்கூடிய சந்தர்ப்பத்தில் கூட ஒருவர் மற்றவரோடு அழகான முறையிலே நடந்து கொண்டு நடந்து கொள்கின்றார்கள். சஃப்புகளிலே நெருக்கமாக இருக்கக்கூடிய நேரத்திலே மிச்சம் சிரமமாக இருக்கும் சில போது. அந்த நேரத்தில் கூட ஒருவர் மற்றவரை நாவால் துன்புறுத்தாது அல்லது அவர்களுக்கு தேவையான அந்த இடத்தை ஒதுக்கி கொடுத்து அவர்கள் என்ன செய்வார்கள்? உதவி செய்வார்கள். எதற்காக என்றால் இந்த அல் Quran உடைய வசனம் சொல்லுகின்றது, அந்த பூமி அபயமளிக்கப்பட்ட இடம். ஒமன் தஹலஹு கான ஆமினா, யாருக்கும் அங்கு அநியாயம் செய்ய முடியாது, யாருக்கும் அங்கு என்ன செய்ய முடியாது, அநியாயம் செய்ய முடியாது என்பதை அல்லாஹு தாலா தெளிவுபடுத்துகின்றான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களுக்கு தெரியும், மிக முக்கியமாக நாம் ஹஜ்ஜுடைய அல்லது உம்ராவுடைய கடமையை நிறைவேற்றி செல்வோமாக இருந்தால் அந்த அத்தாட்சிகள் என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடியவற்றில் ஒன்றுதான் கஅபாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு தெரியும், அந்த கஅபா அந்த இடத்துக்கு நாம் செல்லக்கூடிய நேரத்திலே நல்ல நியத்துகளோடு நாம் செல்லுவோம். உம்ரா செல்லக்கூடியவர் அல்லது hajj செல்லக்கூடியவர் அல்லது Masjid உக்கு தொழ செல்லக்கூடியவர் என்ன செய்வார்கள் என்றால் நல்ல நியத்தோடு நாங்கள் போவோம். முதலாவது கஅபாவை பார்க்கக்கூடிய நேரத்திலே எந்த துஆவை நாம் அல்லாஹு தாலாவிடத்திலே கேட்கின்றோமோ அந்த துஆவை அல்லாஹு தாலா ஒருபோதும் தட்டுவது கிடையாது. அந்த பகுதியிலே கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹு தாலா அங்கீகரிக்கின்றான், தட்டுவது கிடையாது.